எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு சன்னியாசி ஒருத்தருங்க. சன்னியாசி ஒருத்தர் காட்டுக்குள்ள போறார். காட்டுக்குள்ள போய் அங்க வந்து ஒரு மரத்துக்கடியில வந்து ஒரு நரி ஒன்று இருக்கு. அந்த நரி ஏற்கனவே ஒரு வேடன்ட்ட வலையில மாட்டி தன்னுடைய முன்னங்கால் ரெண்டையும் இழந்துருச்சு. அது அங்க இங்க ஓடி ஆடலாம் முடியாது. அந்த மாதிரி ஒரு நரி அந்த மரத்துக்கு கீழே இருக்கு. ஏன்னா அது வந்து ஓடி போய் ஒன்று எதையும் பிடிச்சலாம் திங்க முடியாது. அதோடைய முன்னங்கால் ரெண்டும் போயிடுச்சு. ஆனால் அது வந்து நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக இருக்கு. அதை பார்த்ததுமே இவர் சன்னியாசிக்கு வந்து ஒன்றுமே புரியல. என்னடா அதனால வந்து அந்த நரினால ஓடி ஆடி எதுவும் வேட்டையாடி திங்க முடியாது. அப்படி இருக்கும்போது அது வந்து எப்படி இவ்வளவு நல்லா கொழு கொழுன்னு இருக்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு சன்னியாசி நின்றுகிட்டு இருக்காருங்க. நின்றுட்டு இருக்கும் போதே ஒரு சிங்கம் ஒன்று தன்னுடைய வாயில ஒரு இறைய வந்து பிடிச்சி கவ்விக்கிட்டு நேராக இங்கே வருது. இது சன்னியாசி நின்று பார்க்குறார், என்னடா செய்துன்னு. நேராக வந்து இந்த நரிக்கு முன்னாடி கொண்டு வந்து அது போடுது. சிங்கம் வந்து அந்த தான் கொண்டு வந்து வேட்டையாடின அந்த இறைய, அந்த மாமிசத்தை இந்த நரிக்கு முன்னாடி போடுதுங்க. போட்டதுமே உடனே அதை வந்து நரி வந்து எடுத்து திங்க ஆரம்பிச்சிருது. சிங்கம் போயிடுது. சன்னியாசிக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா சரி இப்ப இது கொழு கொழுன்னு இருக்கிறதுக்குள்ள அர்த்தம் தெரிஞ்சிருச்சு. தினமும் இந்த சிங்கம் வந்து தான் வேட்டையாடி இந்த நரி கொண்டு வந்து உணவு வந்து கொடுக்குது, இது வந்து திங்குது. அப்படி இருக்கும்போது அதாவது ஒண்ணுமே நடக்க முடியாத இந்த நரிக்கே வந்து கடவுள் வந்து நேர நேரத்துக்கு அதுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டா ஏதாவது கொடுத்துட்றாரு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து கடவுள் வழியிலேயே போறவங்க, நம்ம கடவுளுக்காகவே வாழ்றோம். சரி, நம்மளும் வந்து ஒரே இடத்த உட்காருவோம். உட்கார்ந்தா கடவுள் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது தருவார்ல, நேர நேரத்துக்கு பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது உணவு வந்து கடவுள் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி நம்பி என்ன பண்றாரு இந்த சன்னியாசி வந்துங்க போய் ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துடுற. இந்த எங்கேயுமே நடக்க முடியாம முடங்கி போயிருக்கிற இந்த நரிக்கே கடவுள் வந்து வேலை வேலைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்றாரு. நம்ம கடவுள் வழியிலேயே போறவங்க, கடவுளுக்காகவே வாழ்றவங்க. அப்ப நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து ஒன்றும் தரமாட்டாரா? நம்ம ஒரே இடத்துல இருந்தாலும் கடவுள் வந்து ஏதாவது கண்டிப்பா சாப்பிட்றதுக்கு தருவாரு அப்படின்னு சொல்லி இந்த சன்னியாசி வந்து ஒரு மரத்துக்கடியில் வந்து போய் உட்காந்து யோகாசனம் பண்ண ஆரம்பிச்சு அப்படி வந்து தியானத்துல உட்காந்துடுறாரு. தியானத்துல உட்கார்ந்தவர் ஒரு நாள் ஆச்சு, இன்னும் யாரும் கொண்டு வந்து ஒண்ணுமே கொடுக்கல. ரெண்டு நாள் ஆச்சு, அப்பவும் எந்த உணவும் அவருக்கு சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்த இடத்துல கிடைக்கல. மூணாவது நாள் பார்க்குறாரு, மூணாவது நாளும் அவருக்கு வந்து ஒண்ணுமே கிடைக்கல. அவர்னால பசியோட தியானத்துல உட்கார முடியல. என்னடா பண்றதுன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வந்துங்க ஒரு யோகி வர்றாரு. அந்த வழியா யோகி வந்தப்ப அப்ப அந்த யோகியை வந்து பார்த்து கும்பிட்டு அந்த யோகிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி வந்து நான் வந்து காட்டுக்குள்ள வரலான்னு வந்தேன், இந்த நரியை பார்த்து இந்த நடந்த பூரா எல்லாத்தையும் சொல்றாரு. சரி, இந்த நரிக்கே வந்து வேளா வேலைக்கு உணவு வந்து கிடைக்கல, அந்த முடங்கி போய் ஒரே இடத்துல இருக்கிற அந்த நரிக்கே வந்து உணவு வந்து வேளா வேலைக்கு கரெக்டாக கிடைச்சிருது. நம்ம வந்து கடவுள் வழியிலேயே போறவங்க, கடவுளுக்காகவே வாழ்றவங்க, நம்மளுக்கு வந்து கடவுள் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நம்பி நான் வந்து இங்கே வந்து உட்காந்தேங்க. தியானத்தில் முழுசா உட்காந்தேன். ஆனால் மூணு நாள் ஆச்சு, எதுவுமே கடவுள் கொடுக்கல. அப்ப என்ன செய்யறதுன்னு சொல்லி புரியலங்கும் போது அந்த யோகி வந்து சொல்றாரு, இதுலயும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செய்தி இருக்கு, நீங்க அந்த நரியோட ஒப்பிட்டு உங்களை ஏன் பாக்குறீங்க? அடா அதுக்கு வேளா வேலைக்கு கடவுள் கொடுக்குறாரு, நம்மளுக்கு கொடுக்கும் கொடுப்பாருன்னு அந்த நரியோட ஒப்பிட்டு உங்களை ஏன் பாக்குறீங்க? நீங்க அந்த தாராள மனசு கொண்ட அந்த சிங்கமா ஏன் இருக்கக்கூடாது? சிங்கத்துக்கு நரிக்கு கொண்டு வந்து அந்த உணவு கொடுக்கறதுனால எதுவுமே கிடையாது. அது கஷ்டப்பட்டு வேட்டையாடி இந்த நரிக்கு கொண்டு வந்து கொடுக்குது. தாராளமான மனசோட நரிக்கு வந்து உணவு வந்து கொண்டு வந்து கொடுக்குது. அந்த மாதிரி நீங்க வந்து ஏன் சிங்கமா நினைக்க கூடாது? எல்லாருமே அப்படிதாங்க. நரியா வாழாதீங்க, சிங்கமா வாழுங்க. நரியா வாழாதீங்க, சிங்கமா வாழுங்க. உங்களுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா அழகா அமையும். இதைத்தான் வந்து இந்த கதை வந்து சொல்லுதுங்க. சரிங்க, வேற ஒரு நல்ல காணொலியோட மறுபடியும் உங்களை பார்க்குறேன். நன்றி.